நீலகிரி மாவட்டம் Udhagai S F R C colony பகுதியில் அமைந்துள்ள விளையாட்டு மைதானத்தில் ஷார்க் ஸ்டார் விசி காலனி பகுதியைச் சேர்ந்த அணிகள் நடத்திய கால்பந்து போட்டிகள் கடந்த சில தினங்களாக எட்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் மற்றும் அதிமுக மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் லொயோலா குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் முப்பத்தி இரண்டு அணிகள் கலந்து கொண்டது தனது திறமைகளை வெளிப்படுத்தினர். இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்குவதற்கு சிறப்பு விருந்தினர்களாக அதிமுக மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் கலந்து கொண்டு பரிசுகள், பாராட்டு கேடயங்கள் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் அதிமுக மாவட்ட துணை செயலாளர் கோபாலகிருஷ்ணன், நகர செயலாளர் சண்முகம், அதிமுக பாசறை மாவட்ட செயலாளர் அக்கிம்பாபு, மாவட்ட மீனவரணி செயலாளர் விஷாந்த், தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் சித்ரா உமேஷ் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.